திருமூலர் ஆரம்பித்து வள்ளலார் வரைக்கும் வள்ளலார் நேரடியாகவே எழுதிட்டார்.
ம்ஹ்ஹ்ம்.
சிற்றணு வடிவனன் ஆன்மா, ஆன்மா ஆக்கவோ அழிக்கவோ படாதுன்னு நேரடியாகவே எழுதிட்டார். இரநூறு வருஷத்துக்கு முன்னாலே எழுதிட்டார்.
ம்ஹ்ம்.
இந்த வார்த்தையை தான் நம்ம ஆற்றல் வந்து அழிவின்மை கோட்பாடில் ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஆற்றல் அழிக்கப்பட முடியாது. அப்போ ஆற்றல் என்னவாகும் அப்படின்னா ஆற்றல் வேறொரு ஆற்றலாக கன்வெர்ட் ஆகும்.
ம். ம்.
அப்போ மூலத்தில் ஆதியில் ஆதியில் ஒரு வார்த்தை இருந்ததுன்னு ஒரு ஒரு இதில் சொல்கிறாங்களா, வார்த்தைங்கிறது நாதம், நாதம்ங்கிறது காரணம்னு சொல்கிறாங்க.
ம். சரி. ம். ம்ஹ்ம்.
காரணம்னா அது செய்கிறதுக்கான செயல். ஆன்மீகத்தை சரியாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
நாதம் என்றது ஒளி, சவுண்டு.
சரி, சரி.
சவுண்டுன்னு எங்கெல்லாம் குறிப்பிடுறாங்களோ அதெல்லாம் வந்து ஆற்றல். ஒளின்னு சொல்லக்கூடிய பிந்து, விந்துன்னு சொல்கிறாங்க, அது வந்து லைட்டு.
ம்.
இந்த லைட்டுன்னு எங்கே குறிப்பிடுறாங்களோ அதெல்லாம் அறிவு. அறிவு மீன்ஸு இந்த செயல் நடப்பதற்கு முன்னால் ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அது வேறு அறிவு.
ம். ம்.
அது அது ஏதோ ஒரு திங்க் பண்ணி தானே செய்கிறோம்.
சரி. ம்ஹ்ம்.
அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருந்துகிட்டே இருக்குன்றப்ப அப்போ பதி பசு பாசம்.
ம்ஹ்ம்.
அப்போ ஆண்டவன் என்பவர் ஒரு அணு, சரிங்களா?
ம், ம், ம்.
அது அணுதானே தவிர நம்ம ஆண்டவன் பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம், அது ஒரு ஆற்றல்.
சரி.
அதுக்கடுத்து இன்னொரு ஆற்றல் ஆன்மா, சிற்றணு வடிவினன்னு சொல்லி எல்லா நூல்களும் விரி விளக்கி விளக்கி சொல்லு.
ம். சரி.
இது ரெண்டுமே ஆதியில் இருந்து இருக்கு. இது ரெண்டையுமே யாரும் படைக்கலை.
ம்ஹ்ம்.
யாரோ ஒருத்தவங்க படைச்சாங்கன்னா அங்கே ஆதி அங்கே போயிடுது.
ம், ம்.
ஆதி இங்கே நிற்குதுன்றதுனால இதுக்கு மேலே இதுக்கு முன்னால் யாருக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இது எப்போ இருந்துருக்குன்னா இருந்துக்கிட்டே இருக்குது.
புரியுது.
இது எப்போ அழியும்? அழியவே அழியாது.